இதய நோய் வந்து பெரியவங்களுக்கு வர்றது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். பட் குழந்தைங்களுக்கு பார்க்கும்போது இது வந்து பிறவி கோளாறா தான் வரும் மோஸ்ட்லி. ரொம்ப ரேரா அக்வயர்டும் வரும், பட் பிறவி கோளாறு தான். அந்த கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ்ங்கிறது வந்து பிறவி கோளாறு. ஸோ இது பிறக்கும் போதே வந்து ஹார்ட் உருவாகும் போது, அதாவது ஹார்ட் வந்து கருத்தரிச்சு எட்டாவது வாரத்துல முழுமையா ஃபர்ஸ்ட் உருவாகிற ஒரு உறுப்பு அந்த இருதயம். ஆஹ் அது அந்த உருவாகிற டைம் பீரியட்ல ஏதாவது ஒரு பகுதி ஒழுங்கா உருவாகலைன்னு சொன்னா அந்த இருதயத்துல வந்து பாதிப்பு இருக்கும். ஸோ அந்த பாதிப்பை தான் நம்ம வந்து பிறவி கோளாறுன்னு சொல்றோம், அதாவது கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், இருதயத்துல குழந்தை வந்து ஓட்டையோட பிறந்திருக்கு அப்படின்ட்டு, சிம்பிள் ஹோல் இன் த ஹார்ட்னு சொல்றது. இதுதான் ரொம்ப காமன். அதாவது இருதயம், அது இப்ப இந்த ஹோல் இன் the heart பிரிஞ்சு புரிஞ்சுக்கணும்னு சொன்னா இருதயத்தை பத்தி கொஞ்சம் ஒரு பேசிக்கா கொஞ்சம் தெரியணும். ஸோ பேசிக்கலி இருதயம் வந்து ஒரு பம்ப், அதாவது ரத்தத்தை வந்து உடம்புக்கு ஃபுல்லா அனுப்புற ஒரு பம்ப் அது. ஸோ அந்த பம்ப்ன்னு சொல்லும் போது அதுல நாலு அறை இருக்கும். மேல் அறை ரெண்டும், ஆஹ் அந்த மேல் அறையில வந்து இருதயம் வந்து உடம்புல இருந்தும் நுரையீரல்ல இருந்தும் ரத்தத்தை வந்து உள்வாங்கும். அப்புறம் கீழ் அறை ரெண்டு இருக்கும், அதான் வென்ட்ரிக்கிள்னு சொல்றது. அது வந்து பம்ப், அது வந்து உடம்புக்கும் நுரையீரலுக்கும் பம்ப் பண்ணும். ஸோ இடது பக்கம் வந்து உடம்புக்கும் வலது பக்கம் வந்து நுரையீரலுக்கும் பம்ப் பண்ற சேம்பர்ஸ். ஸோ இந்த நாலு அறைகளுக்கும் நடுவுல ஒரு இடத்துல இருந்து இடது பக்கத்துல இருந்து வலதுக்கோ இல்ல வலதுல இருந்து இடதுக்கோ ரத்தம் கசியாம இருக்கிறதுக்கு ஒரு சுவர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த நாலு அறைக்கு நடுவுல இருக்கிற அந்த சுவர்ல ஏதாவது ஓட்டை இருந்ததுன்னா தான் அதை வந்து நம்ம சிம்பிள் ஹோல் இன் த ஹார்ட்னு சொல்றோம். மேல் அறைக்கு மேல இருந்ததுன்னா அது வந்து ஏஎஸ்டின்னு சொல்லுவோம், ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட். அதாவது இந்த மேல் அறை வந்து ஏட்ரியம்னு சொல்லப்படுகிறது, செப்டம்ங்கிறது நடுவுல இருக்கிற அந்த சுவர். ஸோ ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட்னா அந்த ரெண்டு ஏட்ரியம்க்கும் நடுவுல இருக்கிற சுவர்ல ஒரு ஓட்டையை தான், அந்த டிஃபெக்டை தான் வந்து ஏஎஸ்டின்னு சொல்றோம். கீழ் அறைக்கு நடுவுல இருக்கிறது, கீழ் அறை வந்து வென்ட்ரிகிள்ஸ்னு சொல்லப்படுறது. ஸோ அதுக்கு நடுவுல இருக்கிற அந்த செப்டம்ல ஓட்டை வந்ததுன்னு சொன்னா அதை விஎஸ்டின்னு சொல்றோம். இது ரெண்டும் ரொம்ப காமனான ஒரு பிறவி கோளாறுகள் குழந்தைகள்ல. இது போக இந்த மாதிரி ஓட்டை இல்லாமல் ஆஹ் வேற இப்போ இருதயத்திலேருந்து ரத்தம் வெளியேறதுக்கு ரெண்டு ஆஹ் குழாய்கள் இருக்கு. வலது பக்கத்துலேருந்து வந்து நுரையீரலுக்கும் இடது பக்கத்துலேருந்து உடம்புக்கும் போற ரத்த குழாய் இருக்கு. ஸோ அந்த குழாயிலையும் வேல்வ்ஸ் எல்லாம் இருக்கும்.
இந்த வால்வ்ஸ் எல்லாம் வந்து ஏதாவது சுருங்கி இருந்தது இல்லை உருவாகாம இருந்தது அந்த மாதிரி இருந்ததுன்னு சொன்னா அதுவும் வந்து ஒரு valve disease, congenital valve disease அப்படின்னு சொல்லுவோம். அதுல சுருக்கம் இருந்ததுன்னா அது வந்து ஸ்டினோசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் தான் காமன் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ். இப்போ காமன்னு சொன்னா இப்போ அன்காமன் என்னென்னு ஒரு கேள்வி வரும். ஸோ அந்த அன்காமன்ங்கிறது தான் வந்து அந்த ப்ளூ பேபி, நீல குழந்தைன்னு சொல்லுவோம். பிறந்த உடனே குழந்தை வந்து நார்மலா குழந்தை எல்லாம் பிறந்த உடனே அழுவும் போது நல்ல பிங்கா உடம்பு ஃபுல்லா பிங்கா மாறும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு பிங்கா இல்லாம நீல க கலர்ல இருக்கும். அதாவது உடம்புல அந்த இருக்கிற அந்த ரத்த ஓட்டத்துல ஆக்சிஜன் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால வர்றதுதான் இந்த ப்ளூ பேபி சிண்ட்ரோம்னு சொல்றது. ப்ளூ பேபிஸ்ங்கிறது காம்ப்ளெக்ஸ் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ், அதாவது காமன் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் இல்லாம அன்காமனா காம்ப்ளெக்ஸா இருக்கிற கன்ஜெனிட்டல் பிறவி கோளாறுகள்ல தான் இந்த மாதிரி ப்ளூ பேபின்னு சொல்றோம். இதுல வந்து அந்த நாலு அறையில ஒரு அறை உருவாகாமையே இருக்கலாம், இல்ல ஒரு ஓட்டையோட சேர்ந்து ஒரு வால்வ்ல சுருக்கம் இருக்கலாம், இல்ல அந்த வெளியேற குழாய்கள் வந்து இடம் மாறி இருக்கலாம். இதனால என்ன ஆகும்னா நார்மல் ஹார்ட்ல எப்படி வந்து இடது பக்கத்துல சுத்த ரத்தமும் வலது பக்கத்துல அசுத்த ரத்தமும் இருக்கோ அது அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனியா இல்லாமல் அந்த சுத்த ரத்தம் அசுத்த ரத்தம் எல்லாம் கலந்து உடம்புக்கு போறதுனால அந்த ஆக்சிஜன் குறைபாடு தெரியும். அதுதான் வந்து காம்ப்ளெக்ஸ் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்றது. ஸோ இதெல்லாம் தான் இந்த கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ்ல இந்த மாதிரி வகையெல்லாம் தான் உண்டு. காரணம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஸ்பெசிஃபிக்கா வந்து இருக்கிற காரணம் ரொம்ப கம்மி. மெஜாரிட்டி ஆஃப் the time அதுக்கு காரணம் தெரியாமையே தான் வரும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்கலி அக்ரவேட்டட் கண்டிஷன்ஸ் இது. ஸோ அந்த ஹார்ட்டோட உறுப்பு, ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு ஜீன் வந்து ரெஸ்பான்சிபிளா இருக்கும். அந்த ஜீன்ல ஏதாவது டிஃபெக்ட் இருந்ததுன்னா அந்த பகுதியில ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சில சமயம் இது வந்து இப்போ அம்மாக்கு இருந்தது இல்லை அப்பாவுக்கு இருந்ததுன்னு சொன்னா குழந்தைக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் அந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆஹ் இதுவே ஃபேமிலியில வேற யாருக்காவது இல்லை நெருங்கிய சொந்தத்துல கல்யாணம் பண்ணாங்க, அந்த ஃபேமிலியில வந்து இந்த ஹார்ட் டிசீஸ் பிறவி கோளாறுகள் இருக்குன்னு சொன்னா அப்ப குழந்தைங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு. ஏன்னா அதே ஜீன் வந்து குழந்தைங்களுக்கு பாஸ் ஆகுறதுனால வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. So majority of the time இதுக்கு காரணம் வந்து கண்டுபிடிக்க முடியாது, மோஸ்ட்லி ஜெனட்டிக், பட் அது கண்டுபிடிக்கிறது இல்லை. சில காரணம் வந்து இப்போ இந்த பிரெக்னண்டா இருக்கும்போது ருபல்லா அப்படிங்கிற ஒரு Viral infection, தொத்து வியாதி, வைரஸ் தொத்து வியாதி வந்து வந்ததுன்னு சொன்னா அது வந்து இருதயத்தை பாதிக்கிறதுக்கு, இருதயம், காது, கண், இது மூணு உறுப்பையும் பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. ஸோ அதனால வந்து இருதயத்துல வந்து பிடிஏ அப்படிங்கிற ஒரு பேட்டன்ட் டக்டஸ் ஆர்டீரியோசஸ் அப்படிங்கிற ஒரு கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் நிறைய வரும். வேற காரணம் இப்போ நம்ம நிறைய பார்க்கறதுக்கு இன்னொரு காரணம் வந்து சுற்றுச்சூழல்ல அந்த மாசுபடுறதுனால environmental pollution, water pollution, air pollution, food pollution, நிறைய பெஸ்டிசைட் யூஸ் பண்றோம், நிறைய கிராக்கர்ஸ்லாம் வெடிக்கிறோம். ஸோ அந்த இதெல்லாம் நிலத்த நில நீர்ல போறதுனால கூட அந்த மாதிரி ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கருதப்படுகிறது. இப்போ நார்மல் ஹார்ட்ல வந்து ஒரு பம்ப், நான் சொன்னேன் ஒரு ஹார்ட் வந்து ஒரு பம்ப் அப்படின்ட்டு, அந்த மாதிரி ஒரு நார்மல் ஹார்ட் இயங்கும் போது ஆஹ் அதுல இருக்கிற அந்த ரத்த ஓட்டம் எல்லாமே ரொம்ப சீரா இருக்கும். சீரா இருக்கும்போது அதுல இருந்து எதுவும் வெளிப்படையா எதுவும் வந்து ஒரு அப்நார்மல் சவுண்ட் எதுவும் கேட்காது. ஸோ அது இந்த மாதிரி இப்போ இருதயத்துல வந்து ஏதாவது ஒரு ஓட்டை இருக்கு, இல்ல வால்வ்ல சுருக்கம் இருக்கு, ஆஹ் அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல அந்த ரத்த ஓட்டம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஸோ அந்த வித்தியாசமா இருக்கும்போது அதோட வெளிப்படுத்துற தன்மை வந்து ஒரு ஒலி மூலமா தான் வரும். ஸோ அதுதான் வந்து இப்ப குழந்தைங்க டாக்டர் ஃபர்ஸ்ட் குழந்தைய செக் பண்ணும்போது ஃபுல்லா பிறந்த உடனே கா தலையிலேருந்து கால் வரைக்கும் செக் பண்ணுவாங்க. அப்போ ஹார்ட்டையும் இந்த ஸ்டெத்தஸ்கோப் வச்சு வச்சு செக் பண்ணும்போது இருதய ஒலி வந்து வித்தியாசமா கேட்கும். இதுதான் மர்மர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இந்த மர்மர் சவுண்ட் கேட்டுதுன்னு சொன்னா அது வந்து இருதயத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி. ஸோ அப்ப அவங்க வந்து குழந்தைய வந்து என்ன போல பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட், குழந்தைங்களுக்கான இருதய சிகிச்சை நிபுணர்கிட்ட அனுப்பிச்சு செக் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நாங்க எப்படி பார்ப்போம்னு சொன்னா இந்த ஸ்கேன் பண்ற மாதிரி தான். இருதயத்தை ஸ்கேன் பண்றதுக்கு வந்து எக்கோ கார்டியோகிராஃபி அப்படின்னு பேரு. அது அந்த அந்த ஸ்கேன் மெஷின்ல அந்த பார்த்தோம்னு சொன்னா இருதயத்துக்குள்ள ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, இருதயம் வந்து ஏதாவது அந்த நடுவுல இருக்கிற அந்த சுவர்ல ஏதாவது ஓட்டை இருக்கா, வால்வுல சுருக்கம் இருக்கா, எதனால அந்த சவுண்ட் அந்த மாதிரி வருது அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமா தெரியும். இது போக x ray and E C G. E C G வந்து இருதய துடிப்பு பத்தி அறியறதுக்கு உதவும். எக்ஸ்ரே வந்து அந்த நுரையீரல்ல இதோட அந்த இருதய கோளாறோட தாக்கம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆஹ் புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியா இருக்கும். ஸோ இந்த echo, x ray and E C G, echocardiography, x-ray and E C G தான் இந்த மூணு டெஸ்ட். இதை வச்சு இந்த பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்ட் வந்து அக்யூரேட்டா டயக்னோஸ் பண்ண முடியும் ஏதாவது பிறவி கோளாறு இருதயத்துல இருந்ததுன்னா.
சிகிச்சை வந்து இப்போ நிறைய முன்னேற்றம். இது அதாவது இப்போ இந்த இருதய கோளாறு வந்து குழந்தைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டு நாற்பது ஐம்பது வருஷம் காலமா இப்போ நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து நிறைய முன்னேற்றங்கள். ஸோ முன்னெல்லாம் வந்து அறுவை சிகிச்சை மட்டும் பண்ணி ஆஹ் எல்லா ப்ராப்ளமையும் நிவர்த்தி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சிம்பிள் ஹோல்ஸ் இந்த ஹார்ட், அந்த வால்வ்ல இருக்கிற சுருக்கம், அதெல்லாம் ஆப்ரேஷன் இல்லாமையே வந்து ஆன்ஜியோ மூலமா, ஆன்ஜியோகிராஃபி, அதாவது தொடையிலேருந்து ஒரு சின்ன அந்த இருதயத்திலேருந்து வர்ற ஒரு ஆர்டரி அண்ட் வெயின், அந்த தமனின்னு சொல்லுவோம், அந்த ரத்த குழாய் வழியா ஒரு சின்ன டியூப்பை விட்டு அந்த டியூப்ல ஒரு ஒரு அக்ளூடர், அதாவது அடைப்பான் மாதிரி ஆஹ் செலுத்தி அதை அந்த ஓட்டைக்கு நடுவுல பொருத்தி அதை வந்து நிவர்த்தி பண்ண முடியும். ஆப்ரேஷன், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி இல்லாமையே. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இந்த ரீசெண்ட் இயர்ஸ்ல. நிறைய குழந்தைங்க வந்து இப்போ இதனால பய பயன் அடை அடைகிறாங்க. அதே மாதிரி இப்போ அந்த வால்வ்ல வந்து வால்வையே வந்து மாற்ற திறமை கூட இந்த ஆஞ்சியோகிராஃபி மூலமாவே பண்ண முடிகிற சாத்தியக்கூறுகள் இப்போதைக்கு இருக்கு. அதாவது வால்வ் பழுதாயிடுச்சுன்னு சொன்னா அதை வந்து நம்ம ஆப்ரேஷன் இல்லாம, ஏன்னா ஆப்ரேஷன் இருதயத்துல ஆப்ரேஷன் பண்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய சீரியஸான விஷயம். ஸோ அந்த ரிஸ்க் எல்லாம் தள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி ஆஞ்சியோகிராஃபி மூலமாவே வால்வ் எல்லாம் மாத்துறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. பிளஸ் இந்த மாதிரி பண்ணும்போது ஹாஸ்பிட்டலைசேஷனே ரொம்ப கம்மி. அதாவது இப்போ ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணோம்னா ஒரு வாரம் பத்து நாள் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு தேவைப்பட்டா இந்த மாதிரி ப்ரொசீஜர், அந்த device closure of A S D, V S D, P D A, இல்லை balloon angioplasty, balloon stent angioplasty, இந்த மாதிரி பண்ணும்போது இந்த குழந்தைங்க எல்லாம் வந்து அடுத்த நாள் ப்ரொசீஜர் பண்ணி அடுத்த நாளே வந்து வீட்டுக்கு திரும்பி போயிடலாம். ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, லைஃப் லாங் மெடிசன் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரொம்ப குவிக்கா வந்து ரெக்கவரி டைம். அதே போல அந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிக்கு தேவையான அந்த ஜென்ரல் அனஸ்தீசியான்னு சொல்ற மயக்க மருந்து, அந்த பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்ஸ் அதெல்லாமும் தேவைப்படாது. ஸோ இதெல்லாம் வந்து சிம்பிள் கண்டிஷன்ஸ்க்கு. ரொம்ப காம்ப்ளெக்ஸ் அந்த நீல குழந்தைன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி தான் சரி பண்ணணும். சம்டைம்ஸ் அது ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருந்ததுன்னு சொன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜா கூட பண்ணி குழந்தைங்கள்லாம் இப்போ நல்லா இருக்காங்க. இப்போ முன்ன இருந்ததுக்கு இப்போ வந்து நல்ல அட்வான்ஸ்மெண்ட் இருக்கு. அதனால அந்த காம்ப்ளெக்ஸ் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ், அதாவது ரொம்ப கடினமான அந்த பிறவி கோளாறு இருக்கிற குழந்தைங்க கூட ரெண்டு மூணு ஆப்ரேஷன் வளர வளர பண்ணி இப்போ அவங்க வந்து ஒரு நல்ல குவாலிட்டி ஆஃப் லைஃபோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த இருதய கோளாறு வந்து சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். இது கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அந்த பீடியாட்ரிஷியன் கண்டுபிடிப்பாங்க. பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி மூச்சு திணறல், இல்லை குழந்தை நீளமாகுது, இல்லை குழந்தை வந்து எடை ஒழுங்கா ஏறலை, இல்லை விளையாடும் போது ரொம்ப சீக்கிரமா சோர்வாயிடு அடையுது, இல்லை மயக்கம் போட்டு விழுது, இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்ததுன்னா பெற்றோர்கள் வந்து குழந்தைய டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் செக் பண்ணணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். Early diagnosis and treatment will lead them to a normal life. கண்டிப்பா முடியும். அதான் சொன்னேன்ல முன்னமே, இப்போ எல்லாம் வந்து ட்ரீட் பண்ணிட்டு they are all like normal adulthood. குழந்தை பெற்றுக்கிறது, ஈவன் அந்த காம்ப்ளெக்ஸ் கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் இருக்கிற குழந்தைங்க கூட ரெண்டு மூணு ஆப்ரேஷன் ஸ்டேஜ் பை ஸ்டேஜா பண்ணி கூட when they grow up as adults அவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை பெற்றுக்கிற வாய்ப்பு நிறையவே இருக்கு. நார்மலா குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் சில கண்டிஷன்ஸ்ல வந்து குழந்தை பிரெக்னன்சி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது இந்த சிங்கிள் வென்ட்ரிக்கிள் பேலியேஷன் சொல்லுவோம். ஹார்ட்ல வந்து ஒரு அறை மட்டும் உருவாகாம நாலு அறைக்கு பதில் மூணு அறை தான் இருக்கு அப்படின்னு சொல்ற பட்சத்துல அதை வந்து ஒரு ஃபாண்டான் ஆப்ரேஷன் அப்படின்னு ஒரு சிங்கிள் வென்ட்ரிக்கிள் பேலியேஷன் சொல்லுவோம், அது பண்ணுவோம். அந்த மாதிரி பட்சத்துல பிரெக்னன்சி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். Because அந்த பிரெக்னன்சி வந்து will can affect the mother's circulation. So அதனால அந்த பட்சத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். மற்றபடி pregnancy is very much opportunity for all the children with uh, congenital heart disease. இப்போ பிறவியிலேயே வந்து இருதய நோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அவங்கள வந்து அந்த நோய் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு சொன்னா அவங்க வந்து மத்த மத்தவங்க எல்லாம் என்னென்ன பண்றாங்களோ எல்லாமே பண்ணலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆஹ் இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமோ இல்லை இந்த மாதிரி இந்த டிவைஸ் க்ளோஷர் பண்ணதுக்கு அப்புறமோ போலீஸ்ல ஜாயின் பண்ணி நல்லா வேலை வேலையில இருக்காங்க. இப்போ இருபது இருபத்தி நாலு வருஷமா இந்த துறையில இருக்கேன் இந்தியா வந்ததுக்கு அப்புறம். ஸோ இருபத்தி நாலு வருஷ இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ண அந்த ப்ரொசீஜர் பண்ண குழந்தைங்கள்லாம் இப்போ வந்து வளர்ந்து நிறைய பேர் வந்து நார்மலா போலீஸ்ல இருக்காங்க, சிலர் ஆர்மியில இருக்காங்க, ஸோ சிலர் வந்து பைலட்டா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய எல்லா துறையிலையும் வந்து அவங்க நார்மலா இருக்கலாம்.
இதே மாதிரி இப்போ நிறைய இப்போ அர்னால்ட் ஸ்வார்ஸ்நெகர் வந்து அவருக்கே வந்து இந்த மாதிரி ஒரு பிறவி கோளாறோட ஒரு வால்வ் சுருக்கத்தோட பிறந்தவர் தான். ஸோ அவர் வந்து இது வரைக்கும் எப்படி பாடி பில்டிங் எல்லாம் பண்ணி இவ்வளோ ஆக்டிவா இருக்காரு. அவருக்கு மூணு முறை வந்து அந்த வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் அவர் வந்து எது எல்லாமே ரொம்ப ஆக்டிவா இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அவங்க பண்ணக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. அண்ட் ஈவன் சம் ஒலிம்பிக்ல ஒலிம்பியன்ஸ் கூட இந்த மாதிரி இருதய கோளாறோட இருக்கிறவங்க ஒலிம்பிக்ஸ் போட்டியிலெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. ஏர்லி ட்ரீட்மெண்ட் அண்ட் டயக்னோசிஸ், இதுதான் திரும்ப திரும்ப நான் சொல்றது. அது பண்ணிட்டோம்னு சொன்னா இவங்களுக்கும் மத்த மற்றவங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. டோன்ஸ் வந்து இப்போ சி ஆல்ரெடி வந்து இப்போ நார்மலா வந்து இருதயத்தை பாதுகாத்துக்கிறது தான். So basically alcohol can affect heart, அந்த ஹார்ட்டோட தசையை வந்து அஃபெக்ட் பண்ணும். Smoking can affect heart. So மற்றவங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான். வேற எதுவும் பர்டிகுலரா இவங்களுக்குன்னு பிரத்யேகமா எதுவும் டோன்ட்ஸ்னு கிடையாது. சில குழந்தைங்கள்லாம் இப்போ வால்வ் மாற்று அறுவை சிகிச்சை பண்ண குழந்தைங்க ஆஹ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அந்த வால்வ் வந்து ரத்தம் உறையாம இருக்கிறதுக்கு ஒரு வார்ஃபரின் அப்படின்னு ஒரு மாத்திரை கொடுத்துட்டு இருப்போம். ஸோ அது வந்து அந்த மாதிரி வார்ஃபரின் மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு ரத்தம், அதாவது ரத்தம் ஈஸியா உறையாம இருக்கிறதுக்கு, ரத்தம் உறைஞ்சதுன்னு சொன்னா அந்த வால்வ் மேல, வால்வ் வந்து ஒரு ஃபாரின் பாடி ஹார்ட்ல. ஸோ எனி ஃபாரின் பாடி ரத்த ஓட்டத்துல இருக்கும்போது அது மேல வந்து ரத்தம் படிஞ்சு உறைஞ்சிரும். ஸோ அது உறையாம இருக்கிறதுக்கு தான் அந்த வார்ஃபரின் அப்படின்னு பிளட் தின்னர் மாத்திரை அது. ஸோ அந்த அது கொடுக்கும்போது ஏதாவது அடிபட்டதுன்னு சொன்னா ஈஸியா ப்ளீட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் கான்டாக்ட் ஸ்போர்ட்ஸ் எதுவும் வேண்டாம்னு சொல்லுவோம். கான்டாக்ட் ஸ்போர்ட்ஸ்னா அந்த மாதிரி ஃபுட்பால், ரக்பி, இந்த மாதிரி ஒருத்தரோட ஒருத்தர் மோதிக்கிற மாதிரி வர்ற சுச்சுவேஷன்ஸ் இருக்கிற ஸ்போர்ட்ஸ், ஹாக்கி அந்த மாதிரி எல்லாம். அதே மாதிரி இப்போ சிலருக்கு வந்து இருதய துடிப்பு வந்து ரொம்ப குறைவா இருக்கு, அவங்களுக்கு பேஸ் மேக்கர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ற பட்சத்துல அதுவும் வந்து அந்த கான்டாக்ட் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு குறுகிய சுச்சுவேஷன்ஸ்ல தான் வந்து அவங்க நார்மல் லைஃப் ஸ்டைல் அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். பட் ஜென்ரலி இந்த மாதிரி தான் ரொம்ப கான்டாக்ட் ஸ்போர்ட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு மற்றபடி they can lead a normal quality of life. மற்ற குழந்தைங்களுக்குலாம் எதுவும் டோன்ட்ஸ்னு ஸ்பெசிஃபிக்காக கிடையாது, மற்றவங்களுக்கு மாதிரியே தான். To look after the healthy heart, keep a healthy heart, healthy diet and avoid alcohol and smoking.
பிறவியிலேயே வர்ற இதய நோயை வந்து கண்டுபிடிக்க முடியும், தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது நான் சொன்ன மாதிரி அது வந்து ஹார்ட் வந்து எட்டு வாரத்துல உருவாகும். எட்டு வாரத்துல நம்ம வந்து ப்ராப்ளம் பாக்குறது ரொம்ப கஷ்டம். பட் அதை வந்து ஒரு பன்னெண்டு வாரம் இல்லை பதினாறு வாரத்துல வந்து நம்ம ஃபீட்டல் எக்கோ கார்டியோகிராஃபி, அதாவது கருவோட கருவுல இருக்கிற இரு குழந்தையோட இருதயத்தை எக்கோ கார்டியோகிராஃபி ஸ்கேன் பண்ணி அதுல எதுவும் ப்ராப்ளம்ஸ் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். தடுக்கிறதுக்கு வேற வழி வந்து அதை அந்த இப்போ பிரெக்னென்ட் ஆகுறதுக்கு முன்னாடி அந்த தாய் வந்து அந்த ருபெல்லா தொற்று நோய்க்கான வேக்சின் போட்டிருக்கணும், ருபெல்லா வராம பாத்துக்கணும். அண்ட் சம்டைம்ஸ் எல்லாம் மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து அந்த குழந்தையோட இருதயத்தை வந்து உருவாகும் போது பாதிக்கிற சில மெடிசன்ஸ் இருக்கு, அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். காமனா அந்த பரு வர்றதுக்கு போடுற ஆக்னி மெடிசன்ஸ், ரெட்டினாயிக் ஆசிட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மெடிசன்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு வைட்டமின், அதுவும் கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா இந்த இந்த நியூரல் டியூப் டிஃபெக்ட்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. பட் வேற வந்து அது ப்ரிவென்ட் பண்றதுக்கு வேற எதுவும் முறை முறை கிடையாது. இது கண்டுபிடிக்க முடியும். இப்பெல்லாம் வந்து ஃபீட்டல் எக்கோகார்டியோகிராஃபி பண்ணி ஃபீட்டல் இப்போ அந்த ஏதாவது வால்வ் சுருக்கம் இருந்ததுன்னா அதை கருவிலேயே வந்து நிவர்த்தி பண்றதுக்கான இந்த பலூன் சிகிச்சை எல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு.